Hello everyone, today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு அருமையான சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர், கல்வித்தகுதி, வயது வரம்பு, காலிடங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க மற்றும் பல்வேறு விதமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போயிட்டு இதற்கான முழு விவரங்கள் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்திங்கன்னா, சென்னை மாவட்ட ஆதிதிராவிடர் மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் பள்ளி மேலாண்மை குழுவின் மூலம் நிரப்பிட தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன என சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து தெரிவித்துள்ளார். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்திற்கு கீழ்காணும் தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வித் தகுதி, வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தற்போதைய நடைமுறையில் உள்ள அரசு விதிகளில் உள்ளவாறு பின்பற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னுரிமைன்னு பார்த்தீங்கன்னா, முன்னுரிமை ஒரு காலி பணியிடத்திற்கு ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் விண்ணப்பிக்கும் போது பின்வரும் முன்னுரிமைப்படி பரிசீலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அஞ்சு வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தெரிவுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வுகளில் பங்கேற்று சான்று சரிபார்ப்பில் கலந்து கொண்டவர்கள் ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, பள்ளி அமைந்துள்ள எல்லைக்குள் வசிப்பவர்கள் இல்லையெனில், பள்ளி அமைவிட ஒன்றிய எல்லைக்குள் வசிப்பவர்கள் இல்லையெனில், மாவட்ட எல்லைக்குள் வசிப்பவர்கள் இல்லையெனில், அருகாமை மாவட்டத்தில் வசிப்பவர்கள். ஸோ இந்த ஆர்டரில் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான காலிப்பணிகளின் விவரம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆறு கடிதங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினெட்டாயிரம் ரூபாய் தராங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர். கன்னிகாபுரம் ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம், வேதியியல், வரலாறு நான்கு காலிடங்கள்.
கன்னிகாபுரம் மாணவியர் மேல்நிலைப் பள்ளியில் பார்த்தீங்கன்னா வேதியியல் ஒரு காலிடம். ஆதி திராவிடர் மேல்நிலைப்பள்ளி மீனம்பாக்கம் தமிழ் ஒரு காலிடம். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு காலிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. தகுதியான நபர்கள் பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்ட ஆட்சியரகத்தில் இரண்டாம் தளத்தில் இயங்கும் மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் விண்ணப்பங்களை நேரடியாகவோ பதிவஞ்சல் மூலமாகவோ உரிய கல்வி தகுதி சான்றுகளுடன் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் சமர்ப்பிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவருக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.